தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். லூக்கா எழுதின நற்செய்தி வாசகம், அதிகாரம் 9, இறைவசனங்கள் 22 முதல் 25 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி, மானிடமகன் பலவாறு துன்பப்படவும் மூப்பர்கள், தலைமை குருக்கள், மறைநூல் அறிஞர் ஆகியோரால் உதறி தள்ளப்பட்டு கொலை செய்யப்படவும் மூன்றாம் நாளில் உயிருடன் எழுப்பப்படவும் வேண்டும் என்று சொன்னார். பின்பு அவர் அனைவரையும் நோக்கி கூறியது, என்னை பின்பற்ற விரும்பும் எவரும் தன்னலம் துறந்து தம் சிலுவையை நாள்தோறும் தூக்கி கொண்டு என்னை பின்பற்றட்டும். ஏனெனில் தம் உயிரை காத்துக்கொள்ள விரும்பும் எவரும் அதை இழந்து விடுவார். என் பொருட்டு தம் உயிரை இழக்கும் எவரும் அதை காத்து கொள்வார். ஒருவர் உலகம் முழுவதையும் தமதாக்கி கொண்டாலும் வாழ்வையே இழப்பாரெனில் அவருக்கு கிடைக்கும் பயன் என்ன? ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று திருநீற்று புதனுக்கு பின்வரும் வியாழன், மார்ச் 6ஆம் தேதி 2025ஆம் வருடம். இன்றைய நற்செய்தியில் பாருங்கள், நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்ன சொல்கிறாரு? அவருடைய இறப்பை முன்னறிவிக்கிறார். ஓகேங்களா? ஏன்னா ஏசப்பாவுக்கு தெரியும் தான் எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு கொலை செய்யப்பட போகிறாரு, ஆனாலும் மூன்றாம் நாளில் உயிர் தெழ போகிறாரு அப்படிங்கிற விஷயம் தெரியும். தெரிஞ்சு அதை என்ன சொல்கிறாரு? தம் சீடர்களுக்கு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாரு? டேய், இதே மாதிரி தான் உங்களுக்கு நடக்கும், உங்களையும் நீங்களும் என்ன பண்ணுங்க, உங்களுக்கு எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் அந்த கஷ்டத்தை சிலுவையை சுமந்து கொண்டே என்னை பின்பற்றுங்க. அப்போவே அந்த சிலுவைங்கிற வார்த்தையை சொல்லிட்டாரு பாருங்க. அவர் இறக்கும்போது தான் சிலுவையில் சுமந்து இறந்தார். ஆனால் அதுக்கு முன்னாடியே சிலுவை சுமந்து வாங்கடான்னு சொல்லி காட்டுறாரு. ஓகேங்களா? எல்லாமே முன்னறிவிக்கிறார். தான் சிலுவை சாவு தான் இறக்க போகிறேன் அப்படிங்கிறதையும் முன்னாடியே சொல்லிடுறாரு பாருங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறார்? முக்கியமான வார்த்தை, இந்த பூமியை பொறுத்த வரைக்கும் நாம் உயிரை காத்துக்கணும், உயிரை பாதுகாக்கணும்னு நினச்சி ஓடுனீங்கன்னா அது வாய்ப்பே கிடையாது. எப்படியா இருந்தாலும் அதை நீங்கள் என்ன தான் பண்ண போகிறீங்க? இழக்க தான் போகிறீங்க. ஆனால் நீங்கள் இழக்கக்கூடாத ஒன்று என்னது? ஆன்மா. ஓகேங்களா? வாழ்வு, அந்த ஒரு விண்ணக வாழ்வை நம்ம இழந்துடக்கூடாது. இந்த பூமி வாழ்க்கையில் நல்லா என்ஜாய் பண்ணுறங்கிற பேரில் விண்ணக வாழ்க்கையை இழந்துடக்கூடாது. ஏசப்பா தான் உங்களுக்கு சொல்கிறாரு, டேய், அதனால் உனக்கு ஒரு பயனும் இல்லை, ஒழுங்காக பூமியில் கஷ்டமாவது பட்டுக்க, கஷ்டப்பட்டுன்னா விண்ணகத்தில் நல்லாவாவது இருக்கலாம். நீ இங்கே என்ஜாய் பண்ணி விண்ணக வாழ்க்கையை விட்டுட்டீங்கன்னா அதனால் உனக்கு ஒரு யூஸும் கிடையாதுன்னு சொல்லிட்டாரு. ஸோ இன்று முதல் என்ன பண்ணுங்க, உங்களுடைய நடவடிக்கை கடவுளை நோக்கிய நடவடிக்கையாக இருக்கணும், கெட்ட நடவடிக்கை இருக்கக்கூடாது. ஓகேங்களா? தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமீன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.